மீனம் சனி பெயர்ச்சி பலன்கள் 2025-27. ஜென்மச்சனி பார்வையால் எதிர்காலம் எப்படி இருக்கும்? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் 2025 தொடங்கி 27 வரையான சனி பெயர்ச்சி பலன்கள். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் ஜென்ம ராசி மீனத்துக்கு வருகிறார். இவர் நீதி, நேர்மை, நியாயம் போன்ற உணர்வு உள்ளவர்களுக்கு தீமையான பலன்களை ஒருபோதும் கொடுக்க மாட்டார். இந்த சனி பெயர்ச்சிக்கான 30% தான் இந்த பெயர்ச்சிக்கு நடைபெறும். அத்துடன் உங்கள் ஜாதகத்தில் சனி இருக்கும் இடத்தையும் சனி தசாபுத்தியுடன் சேர்த்துத்தான் பலன் எடுக்க வேணும். ஏனெனில் மிகுதி 70% ஜாதக தசாபுத்தி பலன்களுக்கு சேர்த்துத்தான் பலன் செய்யும். உங்கள் சந்திரன் இருக்கும் ராசியில் சனி வருவதுதான் ஜென்ம சனியாகும். 2025 மார்ச் மாதம் வரை விரயச்சனி எல்லா வகையிலும் விரயங்களை செய்து உங்களுக்கு இப்போ ஜென்ம சனியாக வர இருக்கிறது. இந்த நேரம் நீங்கள் நிதானமாகவும் கவனமாகவும் யோசித்து நடக்கவும். முடிவுகளை எடுக்கும் போது நன்றாக யோசித்து நீங்களே முடிவு எடுக்கவும். லாபஸ்தானாதிபதியான சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரருக்கு ஜென்ம ராசியில் வருவது நல்ல பலன்களை செய்யும். தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் படிப்பு சம்பந்தமாகவும் நல்ல பலன்கள் நடைபெறும். ஆனால் மீன ராசியில் மற்ற நட்சத்திரங்களான பூரட்டாதி 4ஆம் பாதமும் ரேவதிக்கும் ஜென்மச்சனி கடன் சுமையால் அல்லது உறவுகள் இழப்பால் அல்லது குழந்தைகளால் ஏற்படும் கவலைகளால் நிம்மதியாக தூங்க முடியாமல் ஒரு நிலையான அமைப்பையும் பெற முடியாமல் போராட்டமான நிலைமையை ஏற்பட செய்வார். சிலருக்கு சிறு விபத்து கூட ஏற்படலாம். சனி திசை சனி புத்தியோ சுய ஜாதகத்தில் மீன ராசியினருக்கு நடைபெற்றால் இப்படி பலன்கள் கூடுதலாக நடைபெறும். அவர்கள் சனிக்கிழமைகளில் சிவன் அல்லது விஷ்ணு கோவிலுக்கு சென்று அடிப்பிரதட்சணம் செய்து சிவனுக்கு நெய்விளக்கும் சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் சுட்டியில் அரைவாசிக்கு எண்ணெய் விட்டு எள்பொட்டணி வைத்து விளக்கு ஏற்றி நீலப்பூக்கள் கொடுத்து அர்ச்சனை பண்ணி வழிபடவும். காகத்துக்கும் அன்னம் வைக்கவும். விஷ்ணு கோவிலுக்கு சென்று வழிபட்டால் ஆண்டாளையும் கருடாழ்வாரையும் வழிபடவும். ஆஞ்சநேயரையும் வழிபட நன்மை ஓரளவாக நடக்கும்.
சனிக்கிழமைகளில் கருப்பு நிற ஆடையை அணிய தீமைகள் உங்களுக்கு குறையும். சனிப்பெயர்ச்சி சனி பகவானின் மூன்றாம் பார்வை சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதால் சகோதர ஒற்றுமை குறையும். அதனால் அவர்களை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கவும். ஏழாம் பார்வை கலஸ்திர ஸ்தானம் என்பதால் கணவர் மனைவிக்குள் பிரச்சனையாக இருக்கும், விட்டு கொடுத்து போகவும். 10ஆம் பார்வை தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறது. தொழிலில் கவனமாக இருக்கவும். எக்காரணம் கொண்டும் இருக்கிற வேலையை விடாமல் இருக்கவும். பிறகு வேலை எடுப்பது கஷ்டமாக இருக்கும். இவற்றுக்கு நான் மேலே கூறிய பரிகாரங்களை ஜென்மச்சனி முடியும் வரை செய்யவும். இந்த கோச்சார பலன் 30%, ஜாதக பலன்தான் 70%. அதனால் ஜாதகத்தில் சனி தசாபுத்தி நடந்தாலோ அல்லது லக்னத்துக்கு 6ஆம் 8ஆம் வீட்டில் நின்று பகை நீச்சம் பெற்றும் இருந்தால் அத்துடன் தான் நீங்கள் பலன் செய்யும். அப்படி பலன்கள் கூடாமல் இருந்தால் கட்டாயம் மேலே சொன்ன பரிகாரங்களை உங்களால் முடிந்தவரை செய்யுங்கோ. கருப்புடை என்பது கருப்பு டிஷர்ட் அல்லது கருப்பு பேண்ட், கருப்பு ஸ்கர்ட் அல்லது கருப்பு ஷர்ட் பிளவுஸ், அப்படி ஏதாவது ஒரு உடையை இந்த ஜென்மச்சனி முடியும் வரை அணியவும். சனிக்கிழமை விரதம் பிடிக்கவும், காகத்துக்கு அன்னமும் வைக்கவும். இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஒரு தரம் எனது வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கள் என்றால் என்னுடைய மறு காணொலிகளை நீங்கள் பார்க்கலாம்.